நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்குள்ளே போகிறப்போ ஏகப்பட்ட புது விஷயங்களை அக்செப்ட் பண்ண கற்றுருப்போம். இதையும் லைட்டாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் இருந்துக்கிட்டு மதனை ஏன் தேவையில்லாமல் மீசை எடுத்த அப்படின்னு யோசிக்கிறவங்க வந்து நேற்றுக்கு வீடியோவை போய் பாருங்க. அந்த மீசையை மட்டும் வச்சு பார்க்குறதுக்கு எனக்கும் சகிக்கலை, எம்ஜி ஸ்குவாடுக்கும் சகிக்கலை. அதனால தான் அது இல்லாமல் இருக்கிறதே பெட்டர்னு சொல்லிட்டு அந்த மிச்சம் இருந்த மீசையும் எடுத்தாச்சு. பட் எனிவே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்கிறப்போ நம்மளோட டிஎம்ஸில் அதிகமாக வர ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த வருஷம் என்னென்ன நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் லிஸ்ட் போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ப்ரெடிக்ஷன் லிஸ்ட் மேக் பண்ணியிருந்தோம். பட் அது based on science and facts. உண்மையிலே என்னென்ன மேஜர் ஈவெண்ட்ஸ் நடக்க போகுதுங்கிறத நம்ம வந்து ஒரு ப்ரெடிக்ஷனாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனை பற்றி பார்த்துருந்தோம். பட் இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கான மித்தாலஜி, பேசிக்கான நம்பிக்கைகளுக்கு ஏற்ற மாதிரி பாபா வாங்கா அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ண பத்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஃபியூச்சரில் நடக்கும்னு அவங்க சொன்னது, இன்னமும் நடக்காத இருக்கிற விஷயங்கள் என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா உங்ககிட்ட சொல்ல போகிறேன். பட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் இந்த பாபா வாங்கா ஜென்ரலாக நாஸ்ட்ரடமஸ் ரொம்ப ஃபேமஸ், நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கு ஈக்குவலாக யூரோப் சைடில் வந்து பாபா வாங்கா அப்படிங்கிறவங்களும் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள். அதுக்கான காரணம் என்ன, அவங்க ப்ரெடிக்ட் பண்ணது எது எது கரெக்டாக வந்திருக்கு, இனிமேல் வரப்போகிற வருஷங்களை பற்றி அவங்க என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கிறத தான் இன்னைக்கு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். பட் அந்த மெயினான விஷயத்துக்குள்ள two thousand twenty one and ஃபியூச்சரில் வந்து என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட இன்னைக்கு நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ முதல் விஷயம், இது நடந்த விஷயம், இது ப்ரெடிக்ஷன் கிடையாது. நடந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோனாலித் வந்து உலகம் ஃபுல்லாக அப்பியர் ஆகிட்டு இருந்துச்சுல்ல. ஸோ பேசிக்காக வந்து அந்த மோனாலித் ஒரு லாங்காக ஒரு மெட்டல் ஆப்ஜெக்ட் வந்து நிறைய இடத்துல மிஸ்டீரியஸாக வந்துட்டு இருந்துச்சுல. இப்போ கடைசியாக வந்து முப்பது நாடுகளுக்கு அப்புறம் இந்தியாவில் அந்த மோனாலித் வந்து வந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல என்னமோ நடக்க போகுதுன்னெலாம் பதற தேவையில்லை. அந்த மோனாலித் வந்து அந்த ஒரு பார்க்கில் வந்து அப்பியர் ஆயிருக்கு. குஜராத்தில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் பார்க்கில். அந்த பார்க்கோட ஓனரே வந்து அதை வச்சிருக்காங்க. நாலு பேர் அப்போ தான் பார்க்குக்கு வருவாங்கன்னு. ஸோ இந்த மோனாலித் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஒரு பயங்கரமான விஷயமா போயிட்டு இருந்தாலும் அது முழுக்க முழுக்க எல்லாமே வந்து மேன்மேட் அப்படின்னு வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. இந்தியாவில் இப்போ வைக்கிறதுமே வந்து சும்மா புல்லிங் த க்ரௌட் தான், அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஸோ முதல் விஷயம் நம்ம வந்து இப்போ இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து ப்ரெடிக்ஷன்ஸ்குள்ளே போக ஆரம்பிப்போம். பட் முதல் விஷயம், யார் இந்த பாபா வாங்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும், கரெக்டாக? ஸோ பாபா வாங்கா அப்படிங்கிறவங்க வந்து thirty first January nineteen eleven பிறக்கிறாங்க. எண்பத்தி நாலு வருஷம் வந்து உயிர் வாழ்றாங்க. And eleventh August nineteen ninety six வந்து இறந்து போகிறாங்க. இவங்க சின்ன வயசில் இருக்கிறப்பமே வந்து இவங்க பிறந்ததே வந்து ஒரு மர்மமான ஒரு கதைன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஒரு ப்ரீமெச்சூர் பேபி, அதாவது வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்து பிறந்துட்டாங்க. ப்ராப்பராக வந்து அவங்க வயிற்றுக்குள்ளே இல்லை, ரொம்ப நாள் இல்லை. ஸோ சீக்கிரமாகவே அட்வான்ஸாகவே பிறந்துட்டாங்க. எதிர்பார்க்காத ஒரு டயத்தில் வேற பிறந்தவங்கன்னு சொல்கிறாங்க. பிறந்த உடனே வந்து அதை பிரசவம் பார்த்தவங்க ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, இன்னைக்கு இருக்கிற பல்கேரியாவில். ஸோ அங்கே இருக்கிறவங்க வந்து வேகமாக பிரசவம் பார்த்தவொடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளியில் ரோடுக்கு போய் ஒவ்வொருத்தங்களா பார்த்து கேட்குறாங்களாம், இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், யாராவது ஒரு பேரை சஜஸ்ட் பண்ணுங்கன்னு. அப்படி ஒருத்தங்க தான் வந்து வாங்கேன்னு பேர் வைங்க அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லியிருக்காங்க. அப்போலேருந்து இவங்க பாபா வாங்கே இல்லை பாபா வாங்கா அப்படின்னு வந்து அதிகமாக சொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் பிறக்கிறப்பலேருந்து ஃபிசிக்கலாக வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்களா இருந்துக்கிட்டு இந்த குழந்தைக்கு எங்கே பேர் வைக்கிற எஃபர்ட் எல்லாம் எடுத்துக்கிறீங்க, இந்த கொஞ்ச நாள்ல வந்து இந்த குழந்தைய செத்து போயிடும்னு சொன்ன ஒரு குழந்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட்டி ஃபோர் இயர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்திருக்காங்க. பட் இப்படி இருக்கிற குழந்தை வந்து வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஊரில் வந்து ஒரு சைக்ளோன் வருது. ஓகேவா, ஒரு பெரிய சைக்ளோன். இந்த குழந்தைக்கு ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு இருக்கிறப்போ, ஸோ அந்த சைக்ளோனில் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து பயங்கரமாக வந்து பாதிக்கப்பட்டிருதுன்னு சொல்கிறாங்க. லிட்டரலாக நிறைய காற்று அந்த இதுன்னு அப்படியே சுழற் காற்று இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான காற்று வந்து இந்த குழந்தை மேலே அடிச்சிருது. அதாவது பாபா வாங்க குழந்தையா இருக்கிறப்ப அடிச்சிருதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பாபா வாங்காவோட ரெண்டு கண்களும் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகிடுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பார்க்குற திறனையை இழந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் அப்போ இமீடியட்டாக பண்ணணும்னு நினைக்கிறப்ப கூட வந்து அவங்க கிட்ட அந்த தேவையான காசு இல்லை. ஸோ இந்த ஒரு காரணத்தினால அவங்க பார்க்குற திறனை வந்து இழந்து போகிறாங்க. பட் பாபா வாங்க அதுக்கப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்க்குற திறனை இழந்தாலும் அந்த ஒரு சைக்ளோனில் வந்து எனக்கு ஒரு சூப்பர் பவர் கிடச்சிருக்கு. என்னால் ஃபியூச்சரில் இருக்கிறத பார்க்க முடியுது. என் கண்ணு முன்னாடி யாராவது நின்னாங்கனால், எனக்கு கண்ணே இல்லைனாலும் என் கண்ணு முன்னாடி யாராவது நின்னாங்கனால், அதாவது என் முன்னாடி யாராவது நின்னாங்கனால் அவங்களோட மொத்த வாழ்க்கையும் வந்து என் கண்ணில் ஒரு படம் மாதிரி ஓடுது, அவங்க பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும். ஸோ இதை வச்சு ஒருத்தவங்களோட ஃபியூச்சர் என்னால் சொல்ல முடியும். இந்த உலகத்தோட ஃபியூச்சர் வந்து எனக்கு கண்ணுக்கு தெரியுது, அதை வச்சு நான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க ஏகப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸை மேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாஸ்ட்ராடமஸ் வந்து தன்னோட ப்ரெடிக்ஷன் எல்லாத்துலையும் புக்கில் எழுதி வச்சாரு. பட் பாபா வாங்க எந்த ஒரு ப்ரெடிக்ஷனுமே வந்து புக்கில் எழுதி வைக்கல. இவங்க இந்த மாதிரி வந்து குறி சொல்றதும் வாங்கல. ஸோ அந்த மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னதை வந்து நிறைய பேர் எழுதி எழுதி வச்சுக்கிட்டது. லேட்டரா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இறந்து போனதுக்கப்புறம் இவங்க சொல்லாத விஷயங்களும் வந்து சொன்னதா சொல்லி நிறைய இது எழுதப்பட்டிருக்குது. ஸோ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு உண்மையிலேயே இவங்க எதாவது சொன்னாங்க, எது வந்து இவங்க நடந்ததுக்கப்புறம் இல்லை இவங்க தான் ஆல்ரெடி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கிளப்பி விடுறதா இருக்கட்டும், நம்மளுக்கு தெரியாது உண்மையிலே என்னதான் நடந்திருக்குன்னு. பட் இருந்தாலும் இன்டர்நெட்ல ஃபேமஸாக இருக்கிற பத்து மேஜர் ப்ரெடிக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது வந்து முதல் விஷயம். அண்ட் அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த டவுட் வேற இருக்கும், சரி இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொல்றதெல்லாம் சரி, பட் இதுக்கு முன்னாடி சொன்னதா உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் வந்து ஒரு பிளாக் பிரசிடென்ட் வருவாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி வந்து பாரக் ஒபாமா வந்திருக்காங்கன்னு இன்டர்நெட்ல கிளைம் பண்றாங்க. அதாவது பாபா அவங்க வந்து அப்பவுமே ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்கன்னு. அப்புறம் அந்த ட்வின் டவர்ஸ் இடிஞ்சு விழுந்துச்சுல, அதுவுமே வந்து ஃபிளைட்டில் வந்து ஒரு அட்டாக் ஆகுங்கிறதையும் பாபா வாங்க முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சுனாமி வந்துச்சுல, அந்த சுனாமியும் பாபா வாங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அண்ட் எல்லாத்தையும் விட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப், அதாவது வந்து டொனால்டு ட்ரம்ப்புங்கிற பேரை சொல்லலை, பட் அந்த கருப்பினத்தை சார்ந்த பிரசிடென்ட்டுக்கு அடுத்து வர பிரசிடென்ட் வந்து ஒரு மர்ம நோயினால தாக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷனை மேக் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெடிக்ஷனில் இருக்கிற மாதிரியே கொரோனா வைரஸ் வந்து டொனால்டு ட்ரம்ப்புக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டும் ஏகப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ் இவங்க சொன்னதா கிளைம் பண்ணப்பட்டு இது வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களை சப்போர்ட் பண்ற நிறைய வெப்சைட்ஸ்ல போடப்பட்டிருக்கு. அப்போ இவங்க மிஸ் பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மிஸ் பண்ணதும் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஃபார் எக்ஸாம்பிள், பல்கேரியா வந்து ஒரு வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போகணும்னு ஃபுட்பாலில் சொல்றாங்க. பட் அதில் வந்து அது செமிஃபைனல்ஸ்லேயே எலிமினேட் ஆகி போயிடுது. இந்த மாதிரி இவங்க சொல்லி ஒர்க் அவுட் ஆகாத விஷயங்களும் ஏகப்பட்டது இருந்திருக்கு. டூ தௌசண்ட் டென்லேருந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் மூன்றாவது உலகப் போர் நடக்கும்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு இதுவும் நடக்கல. ஸோ இந்த மாதிரி இவங்க மிஸ் பண்ண விஷயங்களும் இருக்குது. பட் எனிவே, இப்போ அவங்க மேக் பண்ற ப்ரெடிக்ஷன்ஸ் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இதில் நான் ஒவ்வொன்றா சொல்றப்போ நீங்க எது நடக்கும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. முதல் விஷயம் என்ன, நான் கொரோனா வைரஸ் வந்து இவ்வளோ நாள் வந்துட்டு போனதுக்கப்புறம் எதை சொன்னாலும் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரான்னு யோசிக்க தான் தோணுது.
முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுனாமி ஆல்ரெடி வந்திருந்த மாதிரி மறுபடியும் உலகத்தில் ஒரு மிகப்பெரிய சுனாமி வரும் அண்ட் உலகத்தில் பார்க்காத அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கிளைம் வந்து இவங்க வைக்கிறாங்க. பட் ஃபியூச்சரில் இப்படி ஒன்று நடக்கும் அப்படின்னு வந்து அவங்க நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேயே சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நைன்டீன் நைன்டிஸில் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை நைன்டீன் எயிட்டிஸில் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுனாமிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும், ஃபியூச்சரில் எப்போனாலும் இந்த மாதிரி ஒன்று மறுபடியும் நடக்கும், நிறைய பேர் இறந்து போவாங்கிறது வந்து இது வந்து ஒரு நோன் ஃபேக்ட். இதை வந்து அவங்க ஒரு ப்ரெடிக்ஷனாக மேக் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து எப்போவாவது ஒரு சுனாமி, அதாவது மூவாயிரத்து ஐநூறு வருஷத்தில் வந்தால் கூட வந்து வந்த உடனே பாபா அவங்க சொன்னதுனால தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் யதார்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு ஒரு மண் மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கப்போ கடல்னு ஒன்று கிட்ட இருக்கிறப்போ சுனாமி வர்றது ஒரு நார்மலான விஷயம். ஜப்பானில் இன்ஃபேக்ட் வருஷத்துக்கே வந்து ஒரு ரெண்டு மூணு வந்துட்டு இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். எனிவே, பட் அவங்களோட ஒரு மேஜர் ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்திருந்த அளவுக்கு, ஸோ டூ தௌசண்ட் த்ரீ ஃபோரில் வந்திருந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சுனாமி வரும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ரெடிக்ஷனாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியோட ஸ்டார்டிங்கில் டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியோட ஸ்டார்டிங்கில் தான் ஏர்லியர் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கூடிய விரைவில் வந்து கேன்சருக்கு நோய்க்கான மருந்து வந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கேன்சருங்கிற ஒரு நோய்க்கு வந்து மருந்தே கிடையாதுங்கிறது வந்து நம்ம ஊர் படத்துல இருந்தே நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். பட் அந்த ஒரு நோய்க்கு வந்து இப்போ மருந்து கண்டுபிடிக்கப்படும், அதுவும் டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியோட ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிக்கப்படும். உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் பார்த்து பயந்துட்டு இருக்கிற இந்த ஒரு நோய்க்கு வந்து கூடிய சீக்கிரம் மருந்து கண்டுபிடிச்சு மக்கள் பயப்படாமல் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் அகைன் இதேமே ஒரு சீரியஸான ப்ரெடிக்ஷனாக நான் பார்க்கல. ஏன்னா நானே கூட இப்போ வந்து சொல்லுவேன், எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க. இன்னைக்கு வந்து உலகத்தில் கொரோனா வைரஸ்க்கு, அதாவது ஒரு வைரஸுக்கு நம்ம வந்து ஒரு வருஷத்தில் மருந்து கண்டுபிடிக்க முடியும்னால் அந்த அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு அதுக்கு ஆப்வியஸாக ஒரு மருந்து கண்டுபிடிக்க முடியுங்கிறது வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். ஸோ நம்மளோட டெக்னாலஜி அவ்வளோ வளர்ந்துருக்கு. ஸோ உலகத்தில் எந்த ஒரு நோய் வந்தாலும் அதுக்கான மருந்து கண்டுபிடிக்கிற திறன் வந்து இன்னைக்கு மனிதர்கள் கிட்ட வந்துருச்சு. அந்த அளவுக்கு டெக்னாலஜி நம்ம கிட்ட இருக்குது. இதையும் அதை அகைன் என்னால் ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரெடிக்ஷனாக ஏற்றுக்க முடியலை. பட் ஸ்டில் ஓகே ஃபைன், இது நடந்தால் நல்லா தான் இருக்கும். மூணாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் முதல் இரநூறு வருஷங்களுக்குள்ள, அதாவது டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்குள்ளே வந்து, ஆமாம் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான், ஆமாம் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், இன்றைக்கி வந்து twenty twenty two thousand two ஹண்ட்ரடுக்குள்ளே வந்து ஏலியன்ஸோட கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு வந்து பாபா அவங்க ஒரு ப்ரெடிக்ஷன் வச்சிருக்காங்க. அகைன் இந்த ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து இந்த ப்ரெடிக்ஷன் நடந்தால் உண்மையிலே ஒத்துப்பேன், இவங்க வந்து பெரிய ஆள் தானே. ஆனால் ஏலியன்ஸ்னு ஒன்று இருக்காங்கிறத வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய டிபேட்டபிளான விஷயமா தான் போயிட்டு இருக்கு. இவங்க அது இருக்குதுங்க, அதாவது ஒரே சென்டென்ஸ்ல வந்து ஏலியன்ஸ் இருக்குதுங்கிறத மட்டும் சொல்லாமல் அதை டேட் வரைக்கும் கொடுத்துட்றாங்க. மொதல் இரநூறு வருஷத்தில் டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுங்கிறதையும் சொல்கிறாங்க. நடந்துக்கிறான், அதாவது அது நம்ம அது வரைக்கும் உயிரோடு இருக்க மாட்டோம். ஐ மீன் டூ தௌசண்ட் ஹண்ட்ரடுக்குலாம் அப்புறம் நடந்தா, பட் அதுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நம்ம இருப்போம். அப்போ வேணால் ஒத்துக்கலாம், பாபா வாங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கு. எனிவே, நாலாவது இவங்களோட ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் அகைன் அந்த முதல் இரநூறு வருஷத்தில் வந்து உலகம் வந்து வாழ்றதுக்கு தரம் இல்லாத இடமா போயிடும். மனிதர்கள் வந்து உலகத்தை தாண்டி மற்ற கிரகங்களுக்கு வந்து வாழ்றதுக்காக தேடி போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஒரு காலத்தில் மனுஷங்க ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வாழ எப்படி வாழ்க்கையை தேடி போக ஆரம்பிச்சாங்களோ, டு லிவ், அந்த மாதிரி வந்து பிளானட்டை விட்டு மற்ற பிளானட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த உலகம் வந்து வாழ்றதுக்கு இல்லாமல் இயலாமல் போயிடும், இந்த வேர்ல்டு வந்து ஒரு மொக்கையாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேர்ல்டுனா அன்லிவபிளாக பொல்யூஷன்லாம் வந்து ரொம்பவே மோசமாக்கிடுவாங்க எர்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளுக்கு பாபா வாங்க தேவை கிடையாது. நம்மளுக்கே கண்ணு முன்னாடி உலகம் ஃபுல்லாக என்ன நடந்துட்டு இருக்கிறத பார்த்தா நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ பிளாஸ்டிக் உருவாக்குறோம், எப்படி குப்பைகளை உருவாக்குறோம், ஒரு ப்ராப்பரான ஒரு டிஸ்போசல் சிஸ்டம் கிடையாது. உலகத்தில் நாட்டில் உருவாக்குற குப்பைகள் எல்லாத்தையும் போய் கடலில் டம்ப் பண்ணிட்டுருக்கோம். அதை சாப்பிட முடியாமல் அங்கே இருக்கிற மீன்கள் செத்து போயிட்டு இருக்கு. அதே மீனை நம்ம மறுபடியும் எடுத்து சாப்பிடணும்னு நினைக்கிறப்போ அந்த மீனுக்குள்ளே இருக்கிற பிளாஸ்டிக் எடுத்து பார்த்துட்டு இருக்கோங்கிறது நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பார்க்குற ஒரு விஷயம். பட் ஸ்டில் ஓகே, இதை வந்து அகைன் அவங்க ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரட் வருஷத்துக்குள்ளே நடக்கும்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது அவங்களோட ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வேணா நான் ஒத்துக்கிறேங்க, இவங்க சொன்ன ஒரு வெயிட்டான ஒரு ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிராகன் உலகம் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். இந்த டிராகன் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அந்த டிராகன் சொல்கிறத தான் கேட்பாங்க அப்படின்னு பாபா வாங்க ஒரு ப்ரெடிக்ஷனை சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும், மதன டிராகன் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஃபிக்ஷனல் அனிமல், அதாவது கற்பனையில் உருவாக்கப்பட்ட ஒரு அனிமல், அதை யாரும் ரெஜல்ல ரியலில் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ட்ரூ. பட் இதை நிறைய பேர் எப்படி டீகோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிராகன் அப்படின்னு ஜென்ரலாக சொன்னாலே வந்து சைனாவோட அசோசியேட் பண்ணுவோம். சைனாவை வந்து டிராகன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அமெரிக்காவை வந்து ஈகிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு ஒரு அனிமல் வந்து ஐடென்டிட்டியாக இருக்கும். அந்த மாதிரி பாபா வாங்கா சொல்லியிருக்கிறது வந்து சைனாவாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி வந்து சைனாவோட ஆட்டம் அப்படின்றது வந்து உலகளவில் எல்லாருமே பார்த்துட்டு இருக்க முடியுது. ஒரு காலத்தில் அமெரிக்கா வந்து நம்பர் ஒன்னாக இருந்துச்சுன்னா இப்போ சைனா தான் நம்பர் ஒன். ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி ஃபீல்டில் வந்து ஆல்ரெடி சைனா தான் நம்பர் ஒன்னாக இருக்குது. போகிற போக பார்த்தா எல்லா ஃபீல்டையும் வந்துருவாங்க. பாபா வாங்கோட ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் டிராகன் வந்து கம்ப்ளீட்டாக உலகத்தையே கேப்சர் பண்ணும். அதாவது அமெரிக்கா எப்படி வந்து ஒரு சூப்பர் பவராக இருந்துச்சோ அதை ரீப்ளேஸ் பண்ணி சைனா வந்து ஒரு சூப்பர் பவர் ஆகும், உலகமே அவங்க சொல்கிறத கேட்கும் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் வச்சிருக்காங்க. ப்ராபப்ளி இது நம்ம வாழ்நாளில் நம்ம பார்க்கலாம். இதை அவங்க இப்போ ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தா யதார்த்தமாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பட் நைன்டீன் நைன்டீஸில் இல்லை நைன்டீன் எயிட்டிஸில் உண்மையிலே அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். ஆறாவது ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப், அதாவது வந்து அந்த கருப்பின பிரசிடென்ட் ஒருத்தவங்க வருவாங்கன்னு இவங்க ப்ரெடிக்ட் பண்ணாங்களா, அதுக்கு அடுத்து வரப்போகிற பிரசிடென்ட் வந்து ஒரு மர்ம நோயினால தாக்கப்படுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு காது கேட்காம போயிடும், அவங்களால வாய் பேச முடியாமல் போயிடும்னு ஒரு ப்ரெடிக்ஷனை மேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பார்ஷியலாக கரெக்டான ஒரு விஷயம் தான். அந்த மர்ம நோயின்னு வந்து நம்மளே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கொரோனா வைரஸை வச்சுக்கிட்டாலும் இன்னொரு பாதி வந்து அவங்க காது கேட்காமலோ வாய் பேச முடியாமலாம் போகல. ட்ரம்ப் வந்து எலெக்ஷனில் தோத்தரே தவிர இந்த நிலைமைக்கு வந்து அவர் ஆளாகலை. இந்த ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து போங்கு ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சிடலாம். ஏழாவது ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பத்துல ஏழாவது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரோப் அப்படின்னு சொல்றப்போ ஒரு காலத்தில் வந்து கொடி கட்டி பறந்த ஒரு மிகப்பெரிய கான்டினென்ட் கரெக்டாக. இன்ஃபேக்ட் பாபா வாங்க வாழ்ந்த காலகட்டத்தில் யூரோப் தான் வந்து வேர்ல்டுலேயே டாப்பாக இருந்துட்டு இருந்துச்சு. அப்போ இருந்த யூரோப் வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் யூரோப் வந்து உடஞ்சு போகும், யூரோப் வந்து அதோட பீக்ல இருந்து கீழே விழுகும், இன்ஃபேக்ட் இருக்கிற மற்ற நாடுகளை விட யூரோப் வந்து அதல பாதாளத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் அவங்க மேக் பண்ணி வச்சிருக்காங்க.
இது ப்ராபப்ளி இப்போ பிரெக்சிட்லேருந்து கொரோனா வைரஸ் அதிகமான பாதிப்பு இருக்கிற இடத்துல இருந்து ஃபினான்ஷியலாக நிறைய பிரச்சனைகள் யூரோப்புக்கு இருந்துட்டு இருக்கு. கண்ணு முன்னாடி நடக்குதா இல்லைங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எட்டாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் வந்து பெட்ரோல் எடுக்கிறத மக்கள் நிறுத்துவாங்க, உலகம் வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் அகைன் அவங்க நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீஸில் எப்படி மேக் பண்ணாங்கன்னு தெரியல. பட் ஒரு வேலிடான ப்ரெடிக்ஷன். கூடிய சீக்கிரம் நம்மளே பார்ப்போம். நெக்ஸ்ட் இயர் டெஸ்லாலாம் இந்தியாவுக்கு வருது. நம்ம ஊரில் இருக்கிற எல்லா ஆட்டோமொபைல்ஸும் வந்து பெட்ரோல் டீசல் எடுக்கிறத விட்டுட்டு நம்ம கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிக்காக போகணுங்கிறத முடிவு பண்ணிருக்கோம். ஸோ ப்ராபப்ளி இந்த ஒரு ப்ரெடிக்ஷனுக்கு நம்ம வந்து பாபா வாங்கா ஒருவேளை சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரௌனி பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். அண்ட் ஒன்பதாவது ப்ரெடிக்ஷன் அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிஸ்டீரியஸான ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு வரைக்குமே வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா இவங்க மேக் பண்ணுற எல்லா ப்ரெடிக்ஷனும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பேரை சொல்லி தான் நடக்கும் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு கவிதை மாதிரி சொல்றது, அதுலேருந்து நம்ம ஏதாவது புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த பெட்ரோல் வந்து உலகத்திலேருந்து உறிஞ்சுறதை நிறுத்திடுவாங்க, உலகம் நிம்மதியாக தூங்கும் அப்படிங்கிறத பேசிக்காக எர்த் பொல்யூஷன் வந்து கம்மியாகுங்கிறத வந்து அவங்க இப்படி இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க, நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி அவங்க சொன்ன ஒரு மிஸ்டீரியஸான ஒரு கோட் மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. இதை இன்னைக்கு வரைக்கும் யாரும் பெருசாக டீகோட் பண்ணதில்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, I see the numbers hundred five and many zeros அப்படின்னு வந்து அவங்க அடிக்கடி சொல்லியிருக்காங்க. அதாவது என் கண்ணில் வந்து, அதாவது எனக்கு வந்து நூறு அஞ்சு அண்ட் நிறைய ஜீரோஸ் வந்து கண்ணுக்கு தெரியுதுன்னு அவங்க அடிக்கடி சொல்லியிருக்காங்க. இது என்ன ப்ரெடிக்ஷன், இல்லை ஏதாவது ப்ரெடிக்ஷனா இல்லை என்ன இவங்க சொல்ல வராங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் புரிஞ்சதில்லை. பட் இதை வந்து நான் நயன்த்தா வந்து இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். மேபி இந்த வருஷம் நம்மளுக்கு it might make sense. And last விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாபா வாங்காவோட ப்ரெடிக்ஷன் கிடையாது. இது வந்து இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்ல தொலைநோக்கு பார்வை கொண்டவரோட ப்ரெடிக்ஷன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வருஷத்தையே சேர்த்து சொல்லியிருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வரலாறு காணாத அளவுக்கு மனித இனம் வந்து ஊசிகள் வந்து போட்டுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் மேக் பண்ணப்பட்டிருக்கு. சீரியஸாகவே இருக்குல்ல சொல்கிறதுக்கு. நான் தான் அந்த மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வை கொண்டவன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன். பேசிக்காக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஃபுல்லாகவே வந்து வேக்சினேஷன் இருக்கும். இதை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு பாபா வாங்கவோ நாஸ்ட்ரோடமஸோ தேவை கிடையாது. என்னைக்கும் இல்லாத அளவுக்கு வந்து கொரோனா வைரஸ்க்கு எதிரான வேக்சின்ஸ் வந்து நியூ இயர் ஆர் இந்த ஒரு டைம் வந்து ரொம்ப பாசிட்டிவான நியூஸ் தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ கொரோனா வைரஸ்க்கு எதிரான போராட்டம் வந்து இந்த வருஷத்தோட முடிய போகுதுங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஸோ வேக்சின்ஸ் வரலாறு காணாத அளவுக்கு எல்லாருமே போடுவாங்க. அண்ட் நிறைய வேக்சின்ஸ் வந்து ரெண்டு ஷாட்டாக எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதாவது ரெண்டு முறை வந்து ஊசி போட வேண்டியது இருக்குது. பட் எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு ப்ரெடிக்ஷன் அந்த லிஸ்ட்டில் நான் அப்படி லைட்டாக சேர்த்துக்கிட்டேன் பார்த்தீங்களா. பட் எனிவே நான் சொன்ன மற்ற ஒன்பது விஷயங்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும் ஃபியூச்சரில் நினைக்கிறீங்க அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் அதில் எந்த விஷயம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க அதையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Take care. Bye. Cheers. Happy New Year. Cheers.